காசால 2 வருஷமா இஸ்ராயல் ஏகப்பட்ட அட்டுழியங்களும் பாம்புகளும் போட்டுட்டு இருக்கு. 75,000 மக்களை காசால கொன்னு இருக்காங்க. அதுல ஏகப்பட்ட குழந்தைகளும் ஏகப்பட்ட பெண்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன் இந்த இஸ்ராயலுக்கு இந்த மாதிரி ஒரு கொலவெறி? இது ஏன்னா இஸ்ராயலுடைய புனித புக்கான தௌராத்துல இதை எழுதியிருக்காங்க. ஒரு நாள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவரை இஸ்ராயல்னு சொல்லி கூட அழைப்பாங்க, அவர் இஸ்ராயல்னு அழைக்கப்பட்டாங்க. அவர் எல்லாருடைய யகூதியோடைய அடையாளம்னு நினைக்கப்படுகிறது. அவர் ஒரு நாள் பாலஸ்தீன்ல இருக்கிற பூமியில நடந்து போகும்போது, ஒரு நாள் இரவு அவர் ரெஸ்ட் எடுத்து அங்க தங்கும்போது கல் மீது தலை வைத்து தூங்கிட்டு இருந்தார். அங்க ஒரு கனவு பார்த்தாரு. இந்த கனவு இந்த யூதர்களுக்கு வெறும் இம்பார்ட்டனான ஒரு கனவு அது. அந்த கனவுல என்ன பார்த்தாருன்னா, அந்த கல் வச்சு தூங்கின இடத்துல இருந்து வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு வெளிச்சம் நீண்டு வந்திருந்துச்சு. அந்த வெளிச்சத்துக்கின் வழியாக ஏகப்பட்ட மலாய்க்குமாருங்க கீழே இறங்கிட்டே இருக்கிறாங்க, அந்த மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க. அலைஹிஸ்ஸலாம் உடனே அந்த கனவுல இருந்து எழுந்து பார்த்தாரு. இடம் தான் இன்னைக்கு புனித ஸ்தலமான மஸ்ஜிதுல் அக்ஸா. இங்கிருந்து தான் இறைவனை நேரே கான்டாக்ட் பண்ண முடியும். இறைவனை மலாய்க்குமாருங்க அங்கேருந்து போய் பார்க்குறாங்க. எவ்வளவு புனிதமானது இந்த யூதர்களுக்கு இந்த பைத்துல் முக்கத்தஸ்ன்ற இந்த ஜெருசலம். அதனால தான் இந்த பலஸ்தீனுடைய இந்த இடத்தை அபகரிக்க தான் யூதர்கள் எந்த அளவுக்கான இறங்கி போவாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு இந்த பலஸ்தீனத்தில் இந்த உலகத்தை பற்றி பேசும்போது அந்த இஸ்ராயலுடைய இன்று இருக்கிற இடம் அது பலஸ்தீன்னு சொல்லியிருந்தாங்க. வந்து அந்த இடத்துல இஸ்ராயலுடைய கவர்மெண்ட் வந்துச்சோ அந்த முழு இடமும் இஸ்ராயல் கிட்ட வந்துருச்சு. ரெண்டு பகுதியாக பிரிஞ்சு மக்கள், முஸ்லீம் மக்கள் குறைவான அளவுக்கு இருந்தாங்க. பலஸ்தீன்ல முஸ்லீம்கள் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு இருந்தாங்க. ஒரு பக்கம் வெஸ்ட் பேங்க், இன்னொரு பக்கம் சின்ன இடமான காசா. பலஸ்தீன்ல இருக்கிற இந்த ரெண்டு இடத்துலையும் நேர்வழி கனெக்ஷனும் இல்லாம அந்த இடம் தவிச்சிட்டு இருந்துச்சு. வெஸ்ட் பேங்க்கும் காசாக்கும் எந்தவித ரோடு, எந்தவித ஃபெசிலிட்டி இல்லை. அங்க இருக்கிற கவர்மெண்ட்டும் இங்க இருக்கிற யோசனையும் வேற வேற டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஏன்னா காசால ஒரு மாதிரியும் பலஸ்தீன்ல இருக்கிற வெஸ்ட் பேங்க்ல ஒரு மாதிரியும் இருந்துச்சு. அதனால அந்த சின்ன இடத்துல ரெண்டு கவர்மெண்ட்டுகள் இருந்துச்சு. வெஸ்ட் பேங்க்ல ஒரு கவர்மெண்ட்டும் காசால ஒரு கவர்மெண்ட்டும். வெஸ்ட் பேங்க்ல PLO government இருந்துச்சு. ஆனால் காசால இருக்கிற கவர்மெண்ட் ஹமாஸ் இருந்துச்சு. அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான கவர்மெண்ட் தான் காசால இருக்கிற கவர்மெண்ட். பலஸ்தீனுடைய பிரச்சனை இன்னைக்கு இல்லை, 55 வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. முன்னாடி இருக்கிற ஒரு 55 வருஷத்துக்கு முன்னாடி இதுல ஏகப்பட்ட முஸ்லீம் கண்ட்ரிகள், முஸ்லீம் கண்ட்ரிங்க என்ன நினைச்சாங்கன்னா ஒரு காலம் அது இஸ்ராயல்னு நினைக்கவே கூடாது, ஏன்னா அது வந்து பலஸ்தீன் இடம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் உடைய அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் அவர் என்ன பண்ணாருன்னா, மெல்லமா அந்த இடத்த அபகரிக்கும், மெல்ல மெல்லமா அங்க இருக்கிற மக்களை மாத்துறதுக்கான ஒரு பிளான் பண்ணாங்க யூதர்கள். அந்த இடத்துக்கான பேர் என்ன வச்சாங்கன்னா ஆப்ராமிக் கார்டன் சொல்லி சொன்னாங்க.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம்களை அகற்றி அதில் இருக்கிற எல்லா யூதர்களை அதை நிரப்ப பிளான் பண்ணாங்க. இந்த ஆப்ரஹாம் கார்டுன்னு வச்சாங்கன்னா, ஏன்னா முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு ஒருமித்த ஒரு இருக்குது. அந்த ஒருமித்த எதுன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு உம்மத்துகளும் என்ன நினைக்கிறதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி என்று நினைக்கிறாங்க. ஏன்னா யூதர்களுக்கும் இம்பார்ட்டன்ட், முஸ்லீம்களுக்கும் இம்பார்ட்டன். அமெரிக்கா அதிகமான கல்ஃப் கண்ட்ரிகளுக்கு ப்ரெஷர் போட்டதுனால அரபு கண்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருமே இஸ்ராயல் ஒரு நாடுன்னு அங்கீகரிக்க ஒரு பயங்கர ப்ரெஷர் போட்டாங்க அமெரிக்கா. இருந்து அமெரிக்காவை பயந்து இந்த முஸ்லீம் நாடுகள் அதை அக்செப்ட் பண்ண நினச்சிக்கிட்டாங்க. இல்லை யுஏயும் பஹ்ரைனும் ஒமான் போன்ற ஊர்கள் எல்லாம் போன்ற அரபி கண்ட்ரிகள்லாம் இஸ்ராயலை ஒத்துக்கிட்டாங்க. அவங்க இஸ்ராயல் கண்ட்ரின்னு அதை பிளான் பண்ண வச்சுட்டாங்க. கண்ட்ரி இந்த இஸ்ராயல் கண்ட்ரியை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் எய்டு ஒன்று கொடுத்தாங்க. சூடானில் இருக்கிற ஒரு சதருக்கு அவருக்கு $1.2 பில்லியன் அளவுக்கு கொடுத்தாங்க. சூடானுக்கான டெரரிசம் கண்ட்ரின்னு ஒரு பேர் இருந்துச்சு, அந்த பேரையும் தூக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆப்ரஹாம் கார்டு ஒத்துக்கினதுனால, இஸ்ராயல் ஒரு நாடுன்னு அங்கீகரித்ததுனால, அதே மாதிரி இஸ்ராயல்னு அங்கீகரித்ததுனால தடை செய்யப்பட்ட இடங்களை கூட அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க இஸ்ராயல்னு ஒத்துக்கிறதுனால. மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து முஸ்லீம் கண்ட்ரிகளும் இந்த இஸ்ராயல்ன்றது ஒத்துக்கிறதுக்கு இறங்கிட்டாங்க. பாகிஸ்தான், இந்தோனேஷியா, பங்களாதேஷ் எல்லா கண்ட்ரிகளுக்கும் ப்ரெஷர் போடப்பட்டது. ஏன்னா அவங்கெல்லாம் இஸ்ராயல்னு அந்த நாடை ஒத்துக்கணும்னு. இதில் பெரிய கண்ட்ரியான சவுதி அரேபியாவும் இஸ்ராயலை கண்ட்ரின்னு ஒத்துக்கிறதுக்கு பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்துச்சு. அவங்கள ஒத்துக்கிறதுக்கான அனைத்து வழிகளும் அமெரிக்கா நிர்பந்தம் பண்ணிட்டு இருந்தது. அவங்க சவுதிக்காரங்க அதை ஒத்துக்கிறதுக்கு பெரிதாக இருந்தாங்கன்னா, ஏன்னா இஸ்ராயலை விட ரொம்ப ஆபத்தாக இருந்துச்சு ஈரான். அதனாலேயே அவங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக மாறினாங்க. சவுதி ஒத்துக்கிட்டாங்கன்னா எல்லா நாடுகளும் ஒத்துப்பாங்க ஆப்ரஹாம் காட்டில் வந்து இஸ்ராயல் ஒரு தனி நாடுன்னு. இந்த மாதிரி இஸ்ராயல் என்ன பண்ணுச்சுன்னா ரொம்ப தந்திரமாக ஒவ்வொரு ஊர்லேயும் தன்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா தன்னை இஸ்ராயல் நாடுன்னு அங்கீகரித்துக்காக என்ன பண்ணாங்கன்னா, பாலஸ்தீனான முக்கியமான இடத்துல என்ன பண்ணாங்க, யகூதிங்களை ஒவ்வொருத்தர்களாக வீடு அமர்த்தினாங்க. ஒவ்வொரு ஆட்களை அது உள்ளே பிடிக்க வச்சாங்க. அந்த ஒவ்வொரு இடங்களையும் பிடிக்க வச்சு ஒவ்வொரு முஸ்லீம்களை அகற்றிட்டே இருந்தாங்க. என்ன பிளான்னா, பாலஸ்தீனில் முஸ்லீம்களை விட யூதர்கள் தான் அதிகமாக இருக்கணும். அந்த ஒரு பிளானில் ஏகப்பட்ட யூதர்களை எங்கெங்கிருந்தோ கொண்டு வந்து குடியமர்த்தினாங்க. யுனைடெட் நேஷன் இன்னும் அதிகமான இன்டர்நேஷ்னல் நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை செய்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி கண்ட்ரியை உருவாகிறத எல்லா நாடுகளும் அங்கீகரித்து இஸ்ராயல் என்ற ஒரு நாடை உருவாக்குறதுக்கான அனைத்து பலமாக சேர்ந்து ஒரு நாடு இஸ்ராயல்னு உருவாக்குனாங்க. இதனால பாலஸ்தீன்கள் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா, இந்த விஷயங்கள் நடக்க நடக்க இனிமே பாலஸ்தீன் என்ற ஒரு நாடு உதவி மாதிரி இருந்துச்சு. இஸ்ராயல் இந்த 55 வருடமாக செய்கிற இந்த போர் ஜெயிச்சிருவாங்கன்னா மாதிரி தெரிஞ்சிச்சு. இதே தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி 7 அக்டோபர் காசாவிலிருந்து காசாவை கண்ட்ரோல் செய்கிற இந்த ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்னா உடனே ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. அதுவும் இஸ்ராயல் மீது. இவருடைய ஃபைட்டர்கள் இஸ்ராயலில் போய் தாக்குதல் பண்ணாங்க. 1130 பேரை கொன்னாங்க. வெளியில இருந்து ஒரு 24 கிலோமீட்டர் அளவுக்கு உள்ள இடத்த பிடிச்சாங்க. இஸ்ராயல் நாட்டில் பார்க்கும்போது இந்த 24 கிலோமீட்டர் இருந்தது பெரிய இடத்த பிடிச்ச அளவுக்கு ஆச்சு. அது 150 யூதர்களை கைதிகளாக பிடிச்சி கொண்டு காசாக்குள்ளே போய் ஒழிச்சு வச்சுட்டாங்க. அப்புறமா இந்த நியூஸ் பூரா உலகத்துக்கும் பரவிச்சு. ஏன்னா ஹமாஸ் வந்து தாக்குதல் பண்ணிட்டாங்கன்னு பதிவாயிடுச்சுன்னா இஸ்ராயல் வந்து ஹமாஸ் வந்து இஸ்ராயல் மீது டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணதா மாதிரி பெரிய ஒரு மைனஸான பாயிண்ட்ல போய் பரவிச்சு எல்லா உலகத்துலேயும். காசால இருக்கிற அந்த ஹமாஸ் என்ன பண்ணாங்க, ஏகப்பட்ட பெண்களையும் சின்ன குழந்தைங்களை கொன்னுட்டாங்கன்ன மாதிரி பதிவு பண்ணாங்க. ஹமாஸோடைய லீடர் சொன்னார், கண்டிப்பாக எங்களாலையும் சில தப்புகள் நடக்கப்பட்டுச்சு. ஹமாஸ் பண்ண இந்த அட்டாக்கால எல்லா உலகமும் இந்த இஸ்ராயல் பக்கமே கண்ணா இருந்துச்சு, நீங்கள் எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. அப்புறமா இஸ்ராயல் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்துன்னு இருந்தாங்க. அதிலும் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதை வந்து பகிரங்கமாக சொன்னார், நாங்கள் வந்து போர் தொடுப்போம் காசா மீது. போர் தொடுக்கும் இந்த பதிலடி, இந்த மாதிரி பதிலடி இந்த உலகத்திலே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, நாங்கள் அந்த மாதிரி பதிலடிப்போம் அடிப்போம்னு சொன்னாங்க. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ராயல் காசால இருக்கக்கூடிய தண்ணி கனெக்ஷன், கரண்ட்டு, சாப்பாடு என எல்லா விஷயத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணாங்க. அது போகிறதுக்கு தடை பண்ணாங்க. சில நாள்லேயே அந்த 24 கிலோமீட்டர் அபகரித்து அந்த காசா மக்களுடைய இடத்தையும் பிடுங்கிட்டாங்க இஸ்ராயல். அப்புறமா இஸ்ராயலோடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இதை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அந்த இன்டர்வியூவில் என்ன சொன்னார்னா, எங்கள் சண்டை வந்து மனிதர்கள்கிட்ட இல்லை, பெரிய பெரிய மிருகங்கள்கிட்ட, இந்த மிருகங்களை நாங்கள் கொல்லாமல் விட மாட்டோம்னு சொன்னார். சோல்ஜருக்கு என்ன சொன்னாருன்னா, நீங்கள் இஸ்ராயலுக்கு போய் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னார். அவர் மிலிட்ரி ஆர்மி சோல்ஜர்களை, அவங்க விலங்கினங்களை அவங்களை என்ன வேணால் செய்யுங்கன்னு சொன்னார். இதில் வந்து அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இஸ்ராயலுக்கு. அரபு கண்ட்ரிகள் எல்லாரும் அமைதியாக இருந்துச்சு. இதெல்லாம் அவங்க வந்து ஹமாஸ் அழிக்கிறதுக்கான எல்லா பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அரபு கண்ட்ரிங்கெல்லாம் நல்லா தெரிஞ்சது என்னன்னு, அவங்க வந்து பலஸ்தீனுக்கு பக்கம் இல்லை, அவங்க எல்லாம் இஸ்ராயலோட பக்கமாக இருக்கிறாங்கன்னு. உலகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, ஏகப்பட்ட மக்களை தாக்குனாங்க, இல்லை ஏகப்பட்ட மக்கள் கொன்னாங்க. இதில் இஸ்ராயலோட ஆர்மிங்க ஏகப்பட்ட சின்ன பின்னம் பண்ணாங்க. அந்த ஊரை ஒவ்வொரு பில்டிங்கை ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர்களை உடைச்சாங்க. IDF காசாக்குள்ளே உள்ளே போனாங்க. ஏகப்பட்ட பேரை கொன்னாங்க. ஏகப்பட்ட ஃபைட்டர் ஜெட், மிலிட்ரி, இராணுவ டேங்கர்ஸ் எல்லாத்தையும் உபயோகப்படுத்தினாங்க. இஸ்ராயல உலகத்தில் இருக்கிற மிலிட்ரிகளோட ரொம்ப ஸ்ட்ராங்கான மிலிட்ரின்னு எல்லாரும் கருதப்படுறாங்க. சாதாரண நாடும் கிடையாது, அது ஏகப்பட்ட நியூக்ளியர் பாம்புகளையும் வச்சிருக்குது. நம்ம இஸ்ராயலோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்ன பண்ணாங்கன்னா, மொசாத் அவங்க வேற அளவுக்கு உள்ள வேலை செஞ்சாங்க. அவங்க எவ்வளோப்பட்ட பேருன்னா 7800 ஏஜென்சிகளாக இருந்தாங்க மொசாடு. உங்களுடைய மொசாத் ஏஜென்சி பயங்கரமான ஸ்ட்ராங்கான உள்ள ஏஜென்சி இஸ்ராயல்து. இவ்வளோ பெரிய பிளானிங் ஹமாஸ் பண்ணாங்கன்னா இவ்வளோ பெரிய அளவுக்குள்ள இந்த மொசாட் ஏஜென்சிக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? இதெல்லாம் சில பேருக்கு என்ன இருந்துச்சுன்னா, ஏன்னா மொசாடு அவ்வளோ ஸ்ட்ராங்கானது, அப்போது இஸ்ராயலோட மொசாடும் சேர்ந்து இருக்குதா, காசாவுடைய ஹமாஸோட மொசாதும் சேர்ந்துருக்குதான்னா மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி தேரி வந்திருந்தது. ஹமாஸுக்கு தெரியாதா நாங்கள் இந்த மாதிரி அட்டாக் பண்ணால் இஸ்ராயல் சும்மா விடுவாங்களா? அவங்க என்ன உலகத்திலே பலமாக இந்த மிலிட்ரி நாடு இல்லையா? அவங்க அதுக்கு கவுண்டர் அட்டாக் பண்ண மாட்டாங்களான்னு தெரியாதா ஹமாஸுக்கு? என்ன நடந்துச்சு? இஸ்ராயலோட ஃபோர்ஸுங்க உள்ளே பூந்தாங்க, ஏகப்பட்ட மக்களை கொன்னாங்க. காசால மிக முக்கியமான 3 இடங்கள், ஒன்று Gaza City, Khan Younis, Rafah border. என்ன பண்ணாங்கன்னா இஸ்ராயலோட மிலிட்ரி இந்த 3 பெரிய கண்ட்ரிகளுக்குள்ள இந்த இடத்த வந்து அவங்க கிட்ட இருக்கிற கனெக்ஷனை உடைக்கிறதுக்காக உள்ள மிலிட்ரியை பூந்தாங்க. எல்லா உலகத்துக்கு முன்னாடி அந்த காசால இருக்கிற மக்களை 3 இடத்துல 3 பக்கமாக பிரிஞ்சு ஏகப்பட்ட தாக்குதல் பண்ணாங்க. இன்னி வரைக்கும் 75,000 மேலே ஏகப்பட்ட முஸ்லீம்கள் கொன்னாங்க. நம்பர் இன்னும் குறையிற மாதிரியே இல்லை, இன்னும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இஸ்ராயலோடைய முக்கியமான டார்கெட் எதுவாக இருந்துச்சுன்னா ஒவ்வொருடைய மருத்துவமனைகள் மீதும் தாக்குதலாக இருந்துச்சு இஸ்ராயலோடைய தாக்குதல். யுஎன்ஏ கவுன்சில் மீட்டிங் ஏகப்பட்ட மீட்டிங் ஒன்று போட்டாங்க. இஸ்ராயல் பண்ணுற இந்த கொடுமைகள் எல்லாம் அந்த நாட்டில் பேசப்பட்டுச்சு. ஏதாவது ஒரு கண்ட்ரி அதை ஸ்ட்ராங்காக பண்ணி இஸ்ராயல் மீது ஏதாவது கொண்டு வரும்போது அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவர் மூலியமாக இஸ்ராயலை காப்பாற்றிக்கிட்டே இருந்துச்சு யுஎன்எல்ல. மனித அழிவு, குல அழிவு இஸ்ராயல் பண்ண இது இஸ்ராயல் பண்ணது. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இதை எதிர்த்து ஏகப்பட்ட போராட்டங்கள் செஞ்சாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. யுஎஸ்ஏவும் யூரோப்பியன் கண்ட்ரி ஏகப்பட்ட போராட்டம் பண்ணாங்க. முக்கியமான பொறுப்பு அரபி கண்ட்ரிகளில் இருந்துச்சு. அவங்க அந்த எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் காட்டல. ஆனால் யூரோப்பியன்ஸும் அமெரிக்காவும் ஏகப்பட்ட பாலஸ்தீன் சப்போர்ட்டர்கள் ஏகப்பட்ட பேர் உருவானாங்க. கண்ட்ரிங்க ஒரு விஷயம் செய்யலை இந்த பாலஸ்தீனுக்காக. அரபு கண்ட்ரிங்க எப்படி இருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி இஸ்ராயல் கண்ட்ரிக்காக எதிர்த்து ஏகப்பட்ட போர்கள் செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஒவ்வொரு போர்களும் வெக்கமாக அவமானமாக தோத்தாங்க. எந்த வித ஆக்ஷனும் எடுக்கலை இந்த பாலஸ்தீனுக்காக. இருக்கிற எல்லா முஸ்லீம் கண்ட்ரிகள் இருந்தும் ஒன்றா இருந்தும் எல்லாரும் இக்னோர் பண்ணாங்க இந்த பாலஸ்தீன் விஷயத்தை இன்னி வரைக்கும். அதனால் உலகத்தில் எந்தெந்த முஸ்லீம்கள் இருந்தாங்களோ பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க போராட்டங்களை எடுத்து நடு வீதியில் வந்து இறங்கினாங்க. இஸ்ராயலுக்கு எதிர்த்து ஏகப்பட்ட ப்ரொட்டஸ்ட்டுகள் உருவாகிட்டு இருந்துச்சு. ஏசியனிட்டி இதிலிருந்து இந்த போராட்டங்கள்லேருந்து இந்த மாதிரி போராட்டம் உலகம் கண்டதில்லை, அந்த அளவுக்கு ஒரு போராட்டங்கள் நடத்துனாங்க. முக்கியமான போராட்டம் யாருக்கு பண்ணாங்கன்னா 86% போராட்டம் வந்து பாலஸ்தீனுக்காக பண்ணாங்க. ஒன்லி 14% பீப்புள் தான் இஸ்ராயலுக்கு ஆதரித்து போராட்டம் பண்ணாங்க. முஸ்லீமில் இருக்கிற ஏகப்பட்ட கண்ட்ரிகள் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ராயலுடைய பொருளும் அமெரிக்காவுடைய பொருளும் பைக்காட் பண்ணாங்க. டாப் ஆஃப் the 9 company மீது மக்கள் வந்து பொருள் வாங்குறதை தடை பண்ணாங்க. முக்கியமாக Pepsi, McDonald, Pepsi, Coca Cola, Nestle. உலகத்தில் மொத்தம் 57 முஸ்லீம் நாடுகள், 200 கோடி உள்ள மக்கள். இத்தனை பேர் இந்த கம்பெனிகள் ஏதாவது பைக்காட் பண்ணால் என்ன மாதிரி பிரச்சனை ஏற்படும்? இந்த கம்பெனிகள் எல்லாம் 9 கம்பெனியும் மூடுற நிலைமை மாறும். அந்த கம்பெனிகளுடைய வியாபாரமும் வர்த்தகமும் குறைஞ்சிட்டு வந்துச்சு முஸ்லீம் கண்ட்ரிகளால். இதனால் ஏகப்பட்ட நஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு அவங்களுக்கு. கம்பெனிகளோட ஷேர் ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குச்சு. கண்ட்ரிகளோட ஷேர் மார்க்கெட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாள் ப்ரைஸ் இறங்கிட்டே இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி மேலே உயர்ந்துக்கிட்டே போச்சு. இந்த இவ்வளோ பைக்காட்ஸ் பண்ண இந்த முஸ்லீம் கண்ட்ரிகளோட பிரச்சனை ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டாக எந்த நாட்டுக்குமே தெரியல. இந்த மாதிரி ஆயிருக்கும். இதுக்கு 2 ரீசன் இருக்குது. 2 கோடி முஸ்லீம்களுடைய எண்ணம், இவங்க பைக்காட் பண்ணுறதுனால இது உலகத்தில் இருக்கிற எந்த நாடுகளுக்கும் எந்த வித பிரச்சனையே கிடையாது. நான் இந்த முஸ்லீம் நாடுகள் சரியான அளவுக்கு இந்த கம்பெனிகளுக்கு பைக்காட் பண்ணவே இல்லைன்னு தான் அர்த்தம். 7 அக்டோபருக்கு பிறகு இந்த மாதிரி இஸ்ராயல் பண்ண விஷயங்கள் ஒரே ஒரு கண்ட்ரிக்கு மட்டும்தான், ஈரான் கண்ட்ரி மட்டும்தான். எதிர்த்து ஈரான் ஏகப்பட்ட தாக்குதல் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இஸ்ராயல் இதுக்கு எதிர்த்து நிற்கிறது ஈரான் தான். இந்த ஈரான் கண்ட்ரியை எப்படியாவது எதிர்த்தணும்னு பிளான் பண்ணாங்க. அதனால் ஒரு 12 நாள் ஒரு போர் ஏற்பட்டுச்சு. இதனால ஈரான் அடுக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஆனால் ஈரான் ஏகப்பட்ட தாக்குதல் பண்ணாங்க இஸ்ராயலுக்கு. இஸ்ரேல் என்ன நினச்சதுன்னா, இந்த போரில் எப்படியாவது ஈரானை மண்ணு சேர்த்துட்டோம்னா அமெரிக்கா உள்ளே புகுந்து ஈரானுக்கு ஒரு பலம் இழந்த நாடு ஆக்கிறதுக்கு பயங்கரமான பிளான் பண்ணாங்க. இன்றைக்கும் இஸ்ராயல் ஏகப்பட்ட பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானை எப்படியாவது பலம் கொன்றிய நாடாக உருவாக்குறதுக்கான பிளான் அவங்களுக்கு இன்னும் இருக்குது. இஸ்ராயலில் முக்கியமான 3 இடத்துல 3 போர்ட்ஸ் இருக்குது. இந்த போர்ட்ஸில் தான் ஏகப்பட்ட பொருட்களை வெளியே போது உள்ளே வருது. போர்ட்ஸ் எங்கே இருக்குன்னா ஈரான் பார்டர் கீழே இருக்குது. பார்டர் கீழே இருக்கிற போர்ட்டில் தான் ஏகப்பட்ட ட்ரேட் வந்து நடக்குது வந்து இஸ்ரேலுக்கு. இது மூலிமா உலகத்தில் இருக்கிற ஏசியன் கண்ட்ரியில் இருக்கிற எல்லா நாடுக்கும் வர்த்தகம் பண்ணுது இஸ்ராயல். போராட்டம் ஏற்படும் போது யமன் என்ன பண்ணுச்சுன்னா, ஈராக்குடைய தொடர்பில் வச்சு யமன் என்ன பண்ணாங்கன்னா அந்த போர்ட்டு வழியாக போகிற எல்லா ஸ்டேட் ஆஃப் ஃபார்மர்ஸ் வழியாக எல்லாத்தையும் தடுத்தாங்க. இது என்ன, இஸ்ராயலுடைய எந்த ஒரு ஷிப்பும் இந்த ட்ரேட் பண்ணுறதுக்கு ஏசியா கண்ட்ரிக்கு போகணுன்னா இந்த வழி தான் முக்கியமான வழி. இந்த வழியை தடுத்தா இஸ்ராயலுக்கு ஏகப்பட்ட பலம் கொன்றுன்னு நினச்சி பிளான் பண்ணி யமன் பிளான் பண்ணாங்க. எளிதாக போக வேண்டிய இடம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஆப்பிரிக்கா முழுவதும் சுற்றிட்டு போகிற நிலைமையாக மாறிடுச்சு இஸ்ராயலுக்கு. இதனால் ஏகப்பட்ட நிறைய பொருளாதார செலவுகள் ஏற்பட்டது இஸ்ராயலுக்கு. ஏகப்பட்ட எக்கனாமிக் லாஸ் ஆச்சு இஸ்ராயலுக்கு. இல்லாமல் லெபனானுடைய ஆட்களும் ஏகப்பட்ட ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்க ஹிஸ்புல்லா. அவங்களும் இது மாதிரி போர் போட்டாங்க. ஆனால் அவங்களும் சரியான அளவுக்கு தாக்க முடியாமல் மடிஞ்சாங்க. ஒரு பக்கம் ஏகப்பட்ட யமன் நாட்டு மீது தாக்குதல் பண்ணாங்க, அவங்களையும் பலம் குன்ற வச்சாங்க. ஒரு நாள் இன்டர்வியூவில் கேட்கப்பட்டது நெத்தன்யாகுக்கிட்ட, இஸ்ராயலுக்கு மிகவும் ஆபத்துள்ள நாடு எது என்று கேட்கப்பட்டுச்சு. அப்போது நெத்தன்யாகு என்ன சொன்னார்னா, இந்த இஸ்ராயலுக்கு மிகவும் ஆபத்துள்ள நாடு ஈரான் தான், அந்த நாடு இருக்கக்கூடாதுன்னு அன்றைக்கே அவங்க பிளான் பண்ணாங்க. அந்த பிளானால் தான் இன்றைக்கும் என்ன பண்ணுறாங்க, இஸ்ராயலை எப்படியாவது இஸ்ராயல் வந்து ஈரானை ஒடுக்கிறதுக்கான ஏகப்பட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. இதனால அமெரிக்காவை இறக்க வச்சாங்க. இதில் ஏகப்பட்ட சண்டைகளும் போராட்டங்களும் இன்ன வரைக்கும் நடந்துட்டுருக்கு. ஈரானும் தன்னை பலப்படுத்திய அமெரிக்காவுக்கு எதிர்த்து போர் செய்ய ரெடியாக இருக்குது. இன்னைக்கு இந்த போர் மூலுமா இதனால் மூணாவது உலக போர் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த போர் இன்னைக்கு நாளைக்குன்னு பேச்சுவார்த்தைகள் டெய்லியும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் இன்னும் எந்த வித பலனும் எட்டப்படலை. ஏன்னா இவங்கள நியூக்ளியர் சம்பந்தமானது ஈரான் அவங்க நிப்பாட்ட சொல்கிறாங்க அமெரிக்கா. இதுக்கு ஏகப்பட்ட சாங்ஷன் போட்டாங்க. இன்னும் அந்த போட்ட சாங்ஷனு ஈரானும் ஒத்துக்கல. இன்னும் பேச்சுவார்த்தை மேலே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த போர் மூண்டா ஏகப்பட்ட பிரச்சனை, வேர்ல்டு வார் வரத்துக்கான அனைத்து வாய்ப்பும் இருக்குது. இது எந்த போய் முடியும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரும் துவா செய்வோம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க அனைத்து பேரும் அமைதியாக இருந்து Allahvin நேர்வழியில் சென்று நம்ம எல்லாம் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.